இன்னைக்கு வந்து அதிராம்பட்டினத்தில் 3ஆம் தேதி செப்டம்பர் திமுக மீட்டிங் இருக்குது. நடுத்தெருவு விழா கோலம் பூண்டுள்ளது. தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு காவண்ணா அண்ணாதுரை உள்ளிட்டவர்கள் இன்று சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொள்கிறார்கள்.
எல்லோருக்கும் பொதுவான ஒரே இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக கழகத்தின் பொது உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு என்னை தலைமை தாங்க பணித்த மேற்கு கழகத்தின் செயலாளர் SH Aslam அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று மிக சிறப்பான முறையிலே தஞ்சை தெற்கு மாவட்டம் அதிரை மேற்கு நகர திமுக கழக பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற எனது அருமை அண்ணன் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன்.
மன்சூராகா மன்சூராகா மன்சூராகா
பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் என் அசோக்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். நமது தொகுதியிலே எல்லோருக்கும் நன்கு அறிமுகமான பல உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் கே பழுஞ்சூர் செல்வம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட அமைப்புகள், ஒன்றிய கழக அமைப்புகள், கிளை கழக செயலாளர்கள், நகர பொறுப்பில் இருக்கக்கூடிய வார்டு கழக நிர்வாகிகள், இங்கே வந்திருக்கக்கூடிய பெரும் திரளாக வந்திருக்கக்கூடிய அதிரை மேற்கு நகர ஜமாத்தினர்கள் மற்றும் அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட பொதுமக்கள், சார்பு அணி அமைப்பாளர்கள், மகளிர் அணி மாவட்ட அமைப்பாளர், மகளிர் அணி நிர்வாகிகள், இங்கே கூடியிருக்கக்கூடிய மகளிர்கள் மற்றும் நமது வார்டு கழக நிர்வாகிகள், இந்த கூட்டத்திற்கு வந்து வருகை தந்திருக்கக்கூடிய இன்னும் வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழக சார்பாக உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்று, இந்த கூட்டம் இன்றைக்கு மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்ற இருந்தாலும் கூட அதிராம்பட்டினம் என்பது திமுகவின் கோட்டை என்பது இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் எப்பொழுதுமே தெரியும். அதையும் இன்னும் மெருகூட்டும் வண்ணமாக நமது தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளராக அண்ணன் பொறுப்பேற்றதற்கு பிறகு கழக வளர்ச்சிக்காக நமது அதிராம்பட்டினம் நகரத்தை இரண்டாக பிரித்து இன்னும் ஊக்கமாக ஆக்கமாக பணியாற்ற வேண்டும். இந்த ஊருக்கு இது சிறந்த ஒரு முன் உதாரணமாக இருக்கும் என்பது ஒரு நல்ல நோக்கத்தோடு.
நிறைய எங்களுக்கு வந்து தீயணைப்பு துறையின் சார்பில் ஒரு கிளை நிலையம் எங்களுக்கு அதிராம்பட்டினம் பேரூராட்சி, அப்போ நம்ம பேரூராட்சி தான் வேணும்னு கேட்டோம்.
அக்கா.
தலைவர் துறை அது மாண்புமிகு முதல்வருடைய துறை. அது வந்து பக்கத்தில் பட்டுக்கோட்டையில் இருக்குது, முதுப்பேட்டையில் இருக்குன்னு சொல்லி அன்னைய சூழ்நிலைக்கு பதிலே வந்திருக்கு, ரெக்கார்ட் ஆயிடுச்சு சட்டமன்றத்தில், கேட்காம நான் இல்லை. ஆனால் அன்னைக்கு இருந்தது பேரூராட்சி. உங்கள் கருத்தை முற்றிலும் ஏற்றுக்கிறேன். நான் இன்னும் கூட கூடுதலாக சொல்லியிருந்தேன். கரையூர் இருக்கிறது மீனவர் கிராமம். அங்கே வந்து நமக்கு கீற்று கோட்டை கீற்று வீடுகள் அதிகமாக இருக்குது, அதையும் சேர்த்து தான் நான் சொன்னேன். இருந்தாலும் கூட அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில அரசு சார்பில் நிதி ஆதாரத்தை கருத்தில் கொண்டு தற்போது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்போ நகராட்சியை நம்ம மாறிட்டோம். இப்போ அதனுடைய தேவை நீங்கள் சொல்லிருக்கிறத முழுசா நான் அந்த கருத்தை ஏற்றுக்கிறேன். தொடர்ந்து முதல்வர்கிட்ட வலியுறுத்தி எப்படி இந்த எஞ்சி இருக்கிற அந்த 1.5 ஆண்டுகள்ல ஒரு தீயணைப்பு நிலைய அதிராம்பட்டினத்துக்கு வருது. நானும் நம்முடைய பேராவூர் சட்டமன்ற உறுப்பினர் இணைந்து பணியாற்றுவோம். உரிமை தொகைக்கு பள்ளிக்கூடத்துக்கு நான் பதில் சொல்றேன். அவங்க செய்யவே இல்லைன்னா செய்யவே மாட்டேங்கிறாருன்னு என்கிட்ட எழுதிட்டு வாங்க. அது மாதிரி இந்த நகர்மன்ற உறுப்பினரோ நகராட்சி நகர்மன்றமோ எங்கள் கோரிக்கைக்கு செவிசாய்க்கலன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சொல்லிட்டு எழுதிட்டு வாங்க. நான் அமைச்சர்கிட்ட நேரடியாக பேசுகிறேன். ஒரு வாய்ப்பு. என் ஊர் அதிராம்பட்டினம் என்பது நான் உங்களுக்கு பெருமைக்காக உங்கள்கிட்ட வாக்கு பெறதுக்காக நான் என்னைக்கு சொன்னதில்லை. நீண்ட ஒரு நெடிய பயணம் உங்களோடு எனக்கு உண்டு. நான் இளைஞரணி அமைப்பாளராக இந்த பகுதியில் வருகிற பெருமைக்குரிய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள், பெரிய பச்சா மரைக்காயர், சின்ன பச்சா மரைக்காயர், அண்ணன் மேலத்தெருவில் இருக்கக்கூடிய அண்ணன் மீரா சிங்கப்பூர் ஜபார் அண்ணன், நீண்ட ஒரு பெரிய பட்டியலே இன்றைக்கு நம்மோடு அவர்கள்லாம் இல்லை. அவர்களோடு கரம் பிடித்து தேர்தல் பணியாற்றிய வேட்பாளராக சென்ற காலம் என்பது ஒரு பசுமையான காலம். இன்றைக்கு எனக்கு ஒரு 65 66 வயசை கடந்துட்டோம். அன்றைக்கு இளைஞராக இருந்தவர்கள், என்னுடைய வயது ஒத்தவர்கள் நிரம்ப இங்கே இருக்கிறார்கள். நம்முடைய சாதிக்கு நற்பணி மன்றத்தினுடைய ஜபருல்லா போன்றவர்கள்லாம் இன்றைக்கு இருக்கிறார்கள். எனவே அவர்களெல்லாம் எனக்கு இந்த நேரத்தில் நினைவு கூறுவது என்னுடைய கடமை. எனக்கு இது ஒரு பெருமைக்காக சொல்லலை. இந்த தொகுதியிலே இந்த மாவட்டத்தில் நானும் இளைஞரணி 34 ஒன்றியம் 9 நகரம் நான் பணியாற்றுகிற போது எந்த வாகனமும் நமக்கு இல்லை, பஸ்ஸை பிடிச்சி பிடிச்சி ஓடணும். இருந்தாலும் கூட எனக்கு ஒரு நெருக்கமான பகுதி இந்த பகுதி. எனக்கு உங்களுக்கு தெரியும், பெரும்பாலும் இந்த ஜாதி அமைப்புக்குள்ளேயோ மத இதுக்குள்ளேயோ நான் போய் அதிகமாக நெருக்கம் வச்சுக்கிட்டதில்லை. இந்த மக்கள் சிறுபான்மையோட உணர்வுகள், அவருடைய உரிமை காப்பாற்றப்பட வேண்டும் என்பது இயற்கையாக எனக்கு இருந்து வருகிற உண்மை. நான் அன்றைக்காக வரல. பிஜேபிங்கிறத என்னோட கடவுளை முந்தா நாள் ஒருத்தர் ஒரு பெருமைக்காக சொல்லலை, ஒரு அரசு ஊழியர் என்னை ஏமாத்திட்டு முதல்ல சரியா எனக்கு தெரியல. ஒரு அரசு பணியில் இருக்கிற ஒரு இதுக்காக வர்றாரு. ஆனால் அப்புறம் தான் எனக்கு ஒருத்தர் சொன்னார், பேசிக்கிட்டு இருக்கப்ப சொன்னார், பிஜேபி காரன் அவன் ஆர்எஸ்காரன் அப்படியே சொன்னான், கெட் அவுட் அப்படின்னா என் வீட்டை விட்டு வெளில போன எப்படி அவர் ஆர்எஸ்காரன் என் வீட்டுக்குள்ள வந்திருக்கான்னு சொல்லிட்டு நான் இதுக்காக சொல்ல, எனக்கு இயற்கையாக வந்துருச்சு. அப்போடைய மனைவி சொன்னேன், ஏன் அவ்வளோ கடுமையான வார்த்தையை சொன்னீங்க, அது எதிர்ப்பு வர மாட்டேன். அவன் வந்து பதிவு எப்படி போட்டான் தேர்தல் அறிக்கையில், அவன் வந்து இன்னைக்கு வர்றான்னா அவன் ஜாதியை சொல்லிக்கிட்டு வர்றான் அவன் அப்படிங்கிறப்ப என்னை அறியாமலே தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். எனவே நான் அதிகமாக இப்போ பேச வேண்டியதில்லை. இப்போ இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்பது கடந்த மாதம் 16ஆம் தேதி சென்னையிலே தலைவர் நம்முடைய நம்பிக்கைக்குரிய நமக்குடைய பாதுகாவலர், நாங்கள் இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கு மாத்திரமல்ல, ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு 3 முடிவுகளை உங்கள் மத்தியில் எடுத்து சொல்லி அந்த முடிவுகளை செயல்படுத்துவதற்கான ஆக்கப்பூர்வமான பணிகளை உங்களுடைய அந்த இயக்கம் நம்முடைய கழகம் இன்றைக்கு எதிர்பார்க்கிறது என்பதை சொல்வதற்காக தான் நான் வந்திருக்கிறேன். ஒன்று, எல்லோரும் குறிப்பிட்டதை போல செப்டம்பர் 30 விழா.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த செப்டம்பர் 15, தந்தை பெரியார் பிறந்த செப்டம்பர் 17, நம்முடைய கழகம் தோன்றிய செப்டம்பர் 17, இந்த மூன்றும் முப்பெரு விழா என்பது எப்படி நம்முடைய மதத்திற்கான அந்த பெருநாள் என்பது தொடர்ந்து நாம் பெருமையோடு கடைபிடிக்கிறோமோ அதே போன்று நம்முடைய இயக்கத்தில் இந்த முப்பெரு விழா என்பது ஆண்டுக்கு ஆண்டு வரக்கூடிய ஒரு திருவிழாவை போன்ற இயக்க தோழர்கள் முழுமையாக தங்களை ஒப்படைத்துக் கொண்டு தங்களை கூர்தீட்டிக் கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சியாக அந்த முப்பெரு விழா அமைந்திருக்கிறது. அதோடு கூட நம்முடைய இயக்கம் 1949 செப்டம்பர் 17 தொடங்கி 75 ஆண்டுகள் நிறைவு பெறுகிற இந்த சூழ்நிலையில் முப்பெரு விழாவையும் இந்த பவள விழாவையும் ஒன்றாக இணைத்து நந்தனம் YMCA மைதானத்திலே வருகிற 17ஆம் தேதி நடைபெற இருக்கிற மாநாட்டை போன்ற அந்த பொதுக்கூட்டத்திலே நீங்களெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நம்முடைய முதல்வர் தலைவரின் சார்பில் நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று இரண்டாவதாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டதை போல வருகிற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் 26 எப்ப 3.75 ஆண்டு போச்சுன்னே, 3.25 ஆண்டு போச்சுன்னே எங்களுக்கு தெரியல, ஓடிடுச்சு. இன்னும் 1.75 ஆண்டு தான். இந்த 1.75 ஆண்டுகளிலே சட்டமன்ற தேர்தலிலே ஒரு மகத்தான வெற்றியை நாம் பெற்றாக வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், பாராளுமன்றத்தில் நாம் சொன்னோம், நாடும் நமதே 40ம் நமதே என்று சொல்லி பலகீனமான தொகுதி பாராளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற முடியுமா என்கிற ஐயம் அரசியல் வல்லுநர்கள், நம்முடைய இயக்கத்தை சார்ந்த முன்னோடிகள் கூட சந்தேகத்தை எழுப்பிய நேரத்தில் சொல்லி அடிச்சான் 40க்கு 40 என்பதை நாம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், எனவே அந்த வெற்றி என்பது பக்கத்திலே இருக்கிற கர்நாடகத்திலோ தெலுங்கானாவிலோ வேறு எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களிலோ நாம் பெற்றிருப்போமேனால் இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி நமக்கு கிடைச்சிருக்கும். ஒரு முஸ்லீம் பெரியவர் மருத்துவமனைக்கு போறப்ப ரயில்ல 2 பேர் தாக்குறான். அவனுக்கு பெயிலபிள் குற்றம்னு சொல்லி உடனே ஜாமீன்ல விடுறான். இவங்க கொடுத்திருக்கிறது 307 போடுங்கன்னு சொல்றாங்க. கொலை முயற்சி வழக்கு போட சொன்னா யார் பாதிக்கப்பட்டாரோ அவர் கொடுத்த புகார் மனுவை ஏற்றுக்கிட்டு மகாராஷ்டிராவில் சாதாரண செக்ஷன்ல ஒரு வழக்கை போட்டு விடுவிக்கிறாங்க. நேற்று முந்தான அந்த பெரியவரை தாக்குகிறார்கள். அவங்க எதுக்கு போறாங்கன்னா அவங்க போலீஸ் வேலைக்கு போறாங்க, அவங்க தேர்ந்தெடுக்கப்படக்கூடும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அமைப்பு நமக்கான உரிமைகளை எந்த வகையில பறிப்பது என்பதிலேயே இந்த உள்துறை அமைச்சர், அந்த தலைமை அமைச்சர், பிரதமருக்கு இதுதான் சிந்தனை, வேற எந்த சிந்தனை இல்லை. வெளிநாடுகளில் இஸ்லாமிய நாடுகளில் கையேந்துகிற போது மறந்து விடுகிறார்கள். இங்கே வந்தவுடன் மீண்டும் இது சிறுபான்மை, இவர்களுக்கு இந்திய குடியுரிமை இல்லை இதெல்லாம் என்னென்ன சொல்ல முடியுமோ. ஆக இந்த பாதுகாப்பற்ற நிலைமை அந்தந்த மாநிலங்களில் நம்மை போன்று சரியான முடிவை சரியான தீர்ப்பை பெற்றிருப்போமேயானால் ஆட்சி மாற்றம் தன்னாலே ஏற்பட்டிருக்கும். அவர்கள் தவறிவிட்டார்கள், ஆனால் நாம் சாதித்து காட்டியிருக்கிறோம். எனவேதான் மீண்டும் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு மாநில கல்வியை நம்முடைய கல்விக் கொள்கை என்பது மிகப்பெரிய சிறப்பானது.
மாநிலத்திலேயே உயர்கல்வியில மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை முதல் இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் இந்த மாநிலம். ஆனா கவர்னர் சொல்றான் இந்த கல்விக் கொள்கை சரியில்லைங்கிறான். என்ன சொல்றான்? பழைய பிற்போக்குத்தனமான மனு தர்மத்துக்கு சொந்தமான அந்த கொள்கையை நீங்க எடுத்துக்கணும், புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்றான். நீங்க இந்திய படிக்கணும், நமக்கு ஒன்றும் ஒரு மொழி படிப்பதில் நமக்கு ஒன்றும் தடை இல்லை, ஆனால் கட்டாயமா பார்க்க கூடாது, அதான் நம்ம சொல்றோம். இதை இப்படி இருக்கக்கூடிய இந்த சிக்கல் மூலமாக ஏறத்தாழ 2000க்கும் மேற்பட்ட 2000 கோடிக்கு மேற்பட்ட நம்ம கல்வித்துறைக்கு வர வேண்டிய தொகை இன்றைக்கு வரவிடாமல் வேண்டும் என்று நம்முடைய ஆசிரியர்கள் சம்பளம் தருவது கூட ஒரு நெருக்கடியை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு மத்திய அரசு இருக்கு. இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதற்கான முதலீடுகளை வெளிநாடுகளை பெறுவதற்காகத்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் பெற்றிருக்கிறார். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, நம்முடைய நண்பர்கள் கலிபோர்னியாவில் நம்முடைய முதல்வர் இருக்கிற போது சகோதரர் சலீம் அவர்கள் அங்கே முதல்வரை அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களோடு சென்று சந்திக்கிற போது மிகுந்த மகிழ்ச்சியோடு தலைவர் அவர்களை வரவேற்றிருக்கிறார்கள். நாங்களாம் அண்ணா சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள்லாம் ஒன்னா இருந்து பணியாற்றணும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லி அவர்களை வரவேற்கிற போது அவர்கள் அதோடு சொல்லிவிட்டு அதுல என்ன சிறப்புன்னா, எங்களுக்கு அதிராம்பட்டினத்தில் இந்த கோரிக்கை நம்ம வைத்த கோரிக்கைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். தலைவர் என்னுடைய உதவியாளர் கார்த்திக் இருக்கிறாரு, அவர்கிட்ட கொடுங்க, நிச்சயமா நான் செஞ்சு தர சொல்றேன்னு சொல்லியிருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான நேரத்துல தான் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். இப்ப இங்க கூடியிருக்கிற இந்த கூட்டம் நம்ம பேசுகிற உரை என்பது உலக அளவில் இன்றைக்கு போய் கொண்டிருக்கோம். எங்க அதான் பெரிய சிறப்பு. அதிராம்பட்டினத்துல உரையாற்றணும்னு சொன்னா வெறும் ஒரு குண்டு சட்டிக்குள்ள நம்ம உரையாற்றல, ஒரு பரந்த உலகத்துல உரையாற்றுவதாக எனக்கு கனவு, என்னுடைய எண்ணம். அந்த வகையில உலகளாவிய இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் எல்லாம் ஒற்றுமையா இருந்து நம்முடைய இந்த இயக்கத்திற்கு உங்களால் முடிந்த அளவு நீங்கள் பணம் சேர்க்க வேண்டும். சுருக்கமா நம்முடைய அஸ்லாம் அவர்கள் சொல்கிற போது ஆர்வத்தோடு வந்திருக்கிறார். எதிர்கட்சியா இருக்கப்போ நகர்மன்ற தலைவராக பணியாற்றார். இப்போ ஆளுங்கட்சி எனக்கு தெரிந்து அவருடைய பொருள் தான் இந்த இயக்கத்திற்கு சிறந்த அவருடைய உழைப்பும் பொருளையும் தந்திருக்கிறார். அதுக்கு மேல நான் உள்ள போகல. சிறப்பாக அவர் பணியாற்றுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும். நெருக்கடியான அந்த காலகட்டத்தில் அவரோடு நான் அது இருப்பேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் நான் சொல்ல வந்தது இரண்டாவது கருத்து தீர்மானம் என்ன, 234 தொகுதிகளில் 200 இடங்கள்ல நாம் வென்றாக, நம்முடைய கூட்டணி வென்றாக வேண்டும். ஒண்ணு. இரண்டாவது, அந்த 200 இடங்களையும் வெற்றி பெற வேண்டும் என்கிற அந்த கருத்தோடு பதிவாகிற வாக்குகளில் சரிபாதி 50 விழுக்காடு வாக்குகளை நாம் பெற வேண்டும் என்கிற தீர்மானம் இரண்டாவது தீர்மானம். இப்ப கடந்த பாராளுமன்றத்துல நம்ம 90, 89.68 90% பெற்றிருக்கோம். இது அதிராம்பட்டினத்தில் பொருந்தாது. இந்த தீர்மானம் மற்ற பகுதிகளுக்கு எடுத்துக்கொண்டு நம்முடைய இயக்க தோழர்கள் பணியாற்ற வேண்டும் என்பது இரண்டாவது தீர்மானம். மூன்றாவது தீர்மானம் என்பது சார்பு அணிகள். நம்முடைய இயக்கத்திலே இன்றைக்கு 23 சார்பு அணிகள் இருக்கிறது. அந்த சார்பு அணிகளுக்கெல்லாம் அமைப்பாளர், துணை அமைப்பாளர் போட்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஏறத்தாழ ஒரு 100 சொச்சம் பேரை நம்ம மேற்கு நகர கழகத்தை மட்டும் அப்படி நியமிக்கிற போது பொறுப்பாளர்கள் நமக்கு கிடைக்கிறார்கள். புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள் நம்மோடு வருகிறார்கள். அப்புறம் வயது முதிர்த்தவர் கூட பொறுப்பு இல்லை என்கிற அந்த சங்கடமான நிலைமையில கடந்த காலத்தில் இருந்தால் கூட இப்போது அவர்களையும் நம்முடைய அமைப்பிலே சேர்த்துக் கொள்வதற்கு உள்வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே இந்த மூன்று தீர்மானங்களையும் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். கூடுதலாக அங்கங்கு இருக்கக்கூடிய நம்முடைய இயக்க தோழர்களில் இல்லங்களில் இருக்கக்கூடிய சுவர்களில நம்முடைய இந்த முப்பெரும் விழா செப்டம்பர் 17 நடைபெறக்கூடிய அந்த செய்தியை விளம்பரப்படுத்த வேண்டும். நம்முடைய இயக்கத்தினுடைய நம்முடைய அரசுடைய சாதனைகளை எடுத்துச் சொல்கிற வாய்ப்பை உருவாக்க வேண்டும். எங்கெங்கு நம்முடைய கழகத்தினுடைய இருவண்ண கொடி பறக்கிற அந்த கொடிமரம் பழுதாக இருக்கிறதோ பழுதடைந்திருக்கிறதோ அவற்றை வர்ணம் பூச வேண்டுமோ அந்த கொடியினுடைய எண்ணிக்கையை வந்து இன்னைக்கு கேட்டிருக்காங்க. அதையும் சிறப்பாக நம்முடைய முன்னோடிகள் அந்த ஏற்பாட்டிற்கு நம்முடைய நகர செயலாளருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து மகளிர் உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகை என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்முடைய தமிழ்நாட்டில் 2,24,00,000 பேருக்கு குடும்ப அட்டை இருக்கு. 2,24,00,000. இப்ப நம்ம உரிமை தொகை எத்தனை பேருக்கு கொடுக்குறோம்னா 1,16,00,000 பேர் கொடுக்குறோம். இன்னும் பாக்கி இருக்கக்கூடியது 1,08,00,000. சராசரி ஒரு ஆண்டுக்கு 1 கோடி சொச்சம் பேருக்கு 10,000 கோடி ரூபாய் நமக்கு ஒரு ஆண்டுக்கு தேவைப்படுது. இப்ப 10,000 சொச்சம் கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம் ஒரு ஆண்டுக்கு. இன்னும் 10,000 கோடி ரூபாய் நமக்கு தேவைப்படுது. மத்திய அரசு நமக்கு ஒத்துழைப்பு இல்லை. ஆனாலும் கூட வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக வருகிற திறந்த 2 நாளா நீங்க படிச்சவங்களுக்கு தெரியும், விதிமுறைகளில சில திருத்தங்களை கொண்டு வந்து தகுதி உள்ள அனைவருக்கும் விடுபட்ட அனைவருக்கும் மீண்டும் இரண்டாவது அழைப்பு கொடுத்து உங்கள்கிட்ட சொல்லி திரும்ப அதுக்கான விண்ணப்பங்களை பெற்று தகுதி உள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். நானா சொல்லல, நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் எங்களுக்கு எல்லாம் மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, பொறுப்பு அமைச்சர் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பத்திரிகையில இப்ப 2-3 நாள் அந்த செய்தி வந்துகிட்டே இருக்கு, படிச்சிருப்பீங்க. அதனால நேற்று கூட நம்முடைய பொறுப்பு அமைச்சர் ரமேஷ் அவர்கள் உரையாற்றுகிற போது சொல்லிக்கிறேன், இதே மாதிரி கூட்டத்தில் உரையாற்றுகிற போது சொல்லியிருக்காரு, விடுபட்ட அனைவருக்கும் மீண்டும் உரிமை தொகை கொடுத்து விட்டார் 234க்கு 200 என்பது எளிதாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறார். அவரெல்லாம் இன்றைக்கு இளைஞராக இருந்தா கூட அந்த தலைவரோடு நெருக்கமாக கருத்து சொல்லக்கூடியவர். எனவே உறுதிபட 100% நான் சொல்றேன், விடுபட்ட அனைவருக்கும் தகுதி உள்ளவர்களுக்கும் உரிமை தொகை வழங்கப்படும். நீர்நிலைகள் தூர்வாரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. நசுமியாத்துல அந்த முன்னர் எடுக்கப்பட்ட இடம் நாங்கள் 2 பேரும் கலெக்டர் சர்வீஸ் கொடுத்துருக்கோம். அதுக்குள்ள நான் உள்ள போக விரும்பல, அதுக்குள்ள அரசியல் வந்துருச்சு, இல்லைன்னா அந்த தண்ணி நமக்கு வந்திருக்கும். இருந்தாலும் கூட இப்ப என்ன ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நம்ம துணை செயலாளர் ரமேஷ் இருக்காரு, ராஜாமடம் வாய்க்கால்ல ஒரு பம்பிங் ஸ்டேஷன் மூலமாக ராஜாமடம் வாய்க்கால்ல தண்ணீர் அனுப்பி சிலிக்குறிச்சி ஏரியை தொடர்ந்து ராஜாமடம் வாய்க்கால்ல தண்ணீர் வருவதற்காக ஒரு ஸ்கீம், ஒரு மகாராஷ்டிரா அந்த காட்டாத்திலிருந்து ராஜாமடம் வாய்க்காலுக்கு வந்து அதுல சிலிக்குறிச்சி ஏரியா தொடர்ந்து நம்ம ராஜாமடம் வாய்க்கால்ல அதிராம்பட்டினம் வரை வருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க சொல்லி அதற்கான அக்னி டிவிஷன்ல அதற்கான எஸ்டிமேட், அதற்கான அந்த முன்மொழிவு தயாரிக்கப்பட்டு விட்டது, எங்கள் கையில இருக்கிறது. விரைந்து பம்பிங் பம்பிங் ஸ்கீம்னா உங்களுக்கு தெரியும், அந்த நீரேற்று நிலையம். அது வந்து அட்வைஸ் இல்லை, இப்போ அட்வைஸ் அது எக்கனாமிக் பொருளாதார ரீதியாக அந்த திட்டம் தற்போது அரசின் பரிசீலனையில் அதிகமாக எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. ஆனால் தொகுதிக்கு ஒரு திட்டம் என்கிற வகையிலே நான் அதற்கு முக்கியத்துவம் தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு. எப்படியும் அந்த திட்டத்தை கொண்டு வந்து வருவோமானால் நம்முடைய அதிராம்பட்டினம் பகுதி நீர்நிலைகள் நிரம்புவதற்கும் நிலத்தடி நீர் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாக்க நிச்சயமாக அந்த திட்டம் பயன்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, தொடர்ந்து உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற காரணத்தாலே சந்திக்கக்கூடிய நிலையிலே உங்களுடைய மற்ற பிரச்சனைகளுக்கு அவ்வப்போது தீர்வு காண்பதற்காக பணியாற்றுவேன் என்கிற உறுதியும், இந்த இயக்கம் என்பது நமக்கு முக்கியம், இந்த இயக்கம் என்பது நமக்கு உயிர், இந்த இயக்கத்திற்காக பணியாற்றுவது என்பது நம்முடைய கடமை என்கிற வகையில இதில் எந்தவித சமரசத்திற்கும் இடமில்லை என்பதை உறுதிபட தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது வாசித்து முடிந்த பிறகு அனைவரும் 2 நிமிஷம் எழுந்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இரங்கல் தீர்மானம். அதிராம்பட்டினம் காதர் மொய்தீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வந்த நரசிங்கபுரத்தைச் சேர்ந்த சரவணன் என்பவரின் மகன் 13 வயதுடைய தருண்குமார் விபத்தில் மூளைச்சாவு அடைந்து மாணவனின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கி அரசு சார்பில் இறுதி மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்ட மாணவனுக்கு இரங்கல் தெரிவிக்கப்படுகிறது. அனைவரும் 2 நிமிஷம் எழுந்திரு. உட்காருங்க. தீர்மானம் 1. அதிராம்பட்டினம் நகரக் கழகத்தின் நிர்வாக வசதிக்காகவும் கழக பணிகள் செவ்வனே நடைபெற்றிடவும் அதிராம்பட்டினம் நகரக் கழகத்தை மேற்கு 1 மற்றும் கிழக்கு 2 என 2 கழகங்களாக பிரித்து அறிவித்த மாநில தலைவர் தளபதி அவர்களுக்கும் அதிராம்பட்டினம் 2 நகரக் கழகங்களாக பிரிப்பதற்கு பரிந்துரை செய்து உறுதுணையாக இருந்த மாவட்ட செயலாளர் காவண்ணா அண்ணாதுரை அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் 2. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் பயனடையும் வகையில் வழங்கிய திட்டங்களை தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் எடுத்துரைத்து நடைபெற்ற 18வது நாடாளுமன்ற தேர்தலில் 40 நாடாளுமன்ற தொகுதிகளையும் கைப்பற்றி 100% வெற்றி வாகை சூட பாடுபட்ட முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கும் மாநில இளைஞரணி செயலாளர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியுடன் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் 3. கழகத் தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அமெரிக்கா சென்று முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டை இந்தியாவின் 2வது பொருளாதார மாநிலமாக திகழ முதலீடுகளை ஈர்க்க காரணமாக இருந்து வரும் கழகத் தலைவர் தளபதி அவர்களுக்கு நன்றியினையும் பாராட்டுகளையும் இக்கூட்டம் தெரிவித்துக் கொள்கிறது.
தீர்மானம் 4. நாடாளுமன்ற தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் கழகத்தின் சார்பில் போட்டியிட்ட ச. முரசொலி அவர்களை பெருவாரியான வாக்குகள் பெற்று வெற்றி பெற பாடுபட்ட தஞ்சை தெற்கு மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளரும் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான திரு காவண்ண அண்ணாதுரை அவர்களுக்கும் நன்றியுடன் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் இக்கூட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் 5. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக 200 இடங்களை பிடிக்க கட்சியின் தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். அதன் அடிப்படையில் தஞ்சை தெற்கு மாவட்டத்தில் உள்ள பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கான வியூகங்கள் அமைத்து திமுகவின் வெற்றிக்கு அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவது என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் 6. வரும் செப்டம்பர் 17 சென்னையில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் அதிராம்பட்டினம் மேற்கு நகர சார்பில் திரளானோர் சென்று பங்கேற்பது என்றும், கழகத் தலைவர் தளபதியார் சாதனை திட்டங்களை விளக்கும் முகமாக நகரில் உள்ள சுவர் விளம்பரங்கள் செய்வது என்றும், கழகத்தின் முப்பெரும் விழாவை முன்னிட்டு நகரில் உள்ள அனைத்து கழக கொடிக்கம்பங்களையும் புதுப்பித்து கொடியேற்றுவது எனவும் தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் 7. 2021ஆம் ஆண்டு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று அதனைத் தொடர்ந்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பணியாற்றியும் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெற உறுதுணையாக இருந்த மாநில இளைஞர் அணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை தமிழக முதல்வருக்கு உறுதுணையாக பணியாற்றிட துணை முதல்வராக்க வேண்டும் என இக்கூட்டத்தின் சார்பாக தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் 8. தெற்காசியாவில் முதல் முறையாக சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயத்தை நடத்தி உலக அளவில் கவனத்தை ஈர்த்து தமிழ்நாடு அரசிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பெருமை சேர்த்த இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றது. தீர்மானம் 9. அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழகத்தின் சார்பில் நகர கழக சார்பு அணிகளுக்கான பொறுப்பாளர்களை ஒரு வார காலத்திற்குள் நியமனம் செய்து பட்டியலை மாவட்ட தலைமை அலுவலகத்திற்கு அனுப்புவது என தீர்மானிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக நன்றி உரை சகோதரர் சரவண அவர்கள் வாசிப்பார்.
தஞ்சை தெற்கு மாவட்டம் அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழக பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு சிறப்பாக வரவேற்பு தந்த அதிரை மேற்கு நகர கழக செயலாளர் முன்னாள் பேரூராட்சி மன்ற பெருந்தலைவர் ஜனாப் SH Aslam அவர்களே, தலைமையேற்று சிறப்பாக சொற்பொழிவு ஆற்றிய உமர் தம்பி பாட்சா மரைக்கார் அவர்களே, முன்னிலை வகித்தந்த அதிரையின் செல்லை பிள்ளை, தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான எங்கள் ஆருயிர் அண்ணன் கா அண்ணாதுரை அவர்களே, சில காரணங்களால் இங்கு வர முடியாத சூழ்நிலையில் அண்ணன் முரசொலி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, எங்களுக்கு சிறப்பாக சொற்பொழிவு வழங்கிய தலைமை செயற்குழு உறுப்பினரும் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் என் அசோக்குமார் அவர்களே, பழஞ்சூர் கே செல்வம் தலைமை செயற்குழு உறுப்பினர் மாநில வர்த்தகணி துணைத் தலைவர் அண்ணன் அவர்களே, பி ஜமாலுதீன் மாவட்ட சிறுபான்மை அணி பிரிவு தலைவர் அவர்களே, சாரா எம் முகமது அவர்களே சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர், பொறுப்பு குழு உறுப்பினர்களே N A Mohammed Yusuf, M Mohammed Sheikh Dawood, S Ribaya, A M Y Ansar Khan, C Thillainathan. இங்கு சிறப்பாக வருகை தந்த ஒன்றிய நகர பேரூர் கழக சார்பணி நிர்வாகிகளே, பேரூர் கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே அனைவருக்கும், மாவட்ட துணை செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த மேற்கு நகர கழகம் சார்பாகவும் அதிராம்பட்டினத்தினுடைய அனைத்து ஜமாத் தலைவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் கழக இங்கு சிறப்பாக வருகை தந்த கழக உயிர் நாடிகள் அனைவருக்கும் அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழகம் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.